யார் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், நான் இன்றைக்கு சொல்கின்றேன், நீ நலமாக வாழப் போகின்றாய் என்று. உன் பிரச்சனைக்கான தீர்வு இப்பொழுது கிடைக்கப் போகின்றது என்று, உன் கண்ணீருக்கு முடிவு இப்பொழுது வரப்போகின்றது என்று, உன் போராட்டத்திற்கான வெற்றி இப்பொழுது உன்னை தேடி வரப்போகின்றது என்று, இன்று இரவுக்குள் உனக்கு சுப செய்தி நிச்சயம் கிடைக்கும் என்று. இது இந்த பாபாவின் வாக்கு. என் நாவிலிருந்து வரக்கூடிய இந்த வாக்கு உன்னுடைய வாழ்க்கையில் பலிக்கும் என்று எந்த அளவிற்கு நீ நம்புகின்றாயோ அந்த அளவிற்கு வேகமாக என் வாக்கு உன்னுடைய வாழ்க்கையில் செயல்படும். துயரத்தை சந்தித்த நீ இப்பொழுது இன்பத்தை வரவேற்க தயாராகி விடுவாய். எந்த ஒரு குறுக்கீடும் இடைஞ்சல்களும் தடைகளும் உன் வாழ்க்கையில் இனி இல்லவே இல்லை. உன்னால் முடிந்த அளவிற்கு முயற்சி செய்கின்றாய். உன் ஆசைகள் விருப்பங்கள் நிறைவேற வேண்டும். இந்த சமுதாயத்தில் நாமும் நல்ல மதிப்போடு பேரோடு புகழோடு வாழ வேண்டும் என்று உன் லட்சியத்தை நீ அடைய இனி எந்த குறுக்கீடும் கிடையாது. யாரும் தடுத்து நிறுத்திவிட முடியாது நீ பெறக்கூடிய வெற்றியை. மிகப்பெரிய பொக்கிஷமாக என்னுடைய ஆசீர்வாதத்தை நிறைய பரிபூரணமாக நீ பெற்று விட்டாய். இந்த நொடியிலிருந்து உனக்கான நல்லது நடக்க தொடங்கிவிடும். உன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாக ஆரம்பித்துவிடும். உன் மனதின் விருப்பத்தை அறிந்து நான் நிறைவேற்றி கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் எத்தனை துன்பங்களை நீ சந்தித்திருந்தாலும் அதைவிட பல மடங்கு இன்பத்தை இப்பொழுதிலிருந்து நீ பெறுவாய். உன்னை விட்டு விலக வேண்டிய கஷ்டங்கள் தானாக விலகிவிடும். நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. மனதிற்குள் தீபத்தை மட்டும் என்னை நினைத்து ஏற்று. உன்னுடைய இல்லத்தில் தீபத்தை ஏற்று. இரண்டு ஒளியும் சேர்ந்து உன் வாழ்விற்கு மிகுந்த பிரகாசத்தை கொடுத்துவிடும். இனி வரும் காலம் உனக்கான காலம், பொற்காலம். நடக்க வேண்டிய விஷயங்கள் தானாக நடக்கும். உனக்கானது இன்னும் கிடைக்கவில்லையே என்று கவலைப்படாதே. துஷ்ட சக்தியின் ஆதிக்கம் உன் வாழ்க்கையில் இருந்ததால் அவற்றையெல்லாம் விரட்டி அடிக்க சிறிது காலம் தேவைப்பட்டது. உனக்கு வர வேண்டியது சரியானதாக மாற்றி உன் கரங்களில் நான் ஒப்படைப்பதற்கு சிறிது கால தாமதம் ஆனதுதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நீ நினைத்த காரியத்தை நான் உன் வாழ்நாள் முழுக்க நிலைத்து இருக்கும்படி ஒரு நிலையான மகிழ்ச்சியை கொடுக்கும்படியானதாக மாற்றி உன் கரத்தில் ஒப்படைக்க நான் விரும்பினேன். அதற்காக தான் இவ்வளவு கால தாமதம் ஏற்பட்டது. இப்பொழுது சரியான நேரத்தில் உனக்கான இன்பத்தை நான் உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்க ஆயத்தமாகி விட்டேன். மதிப்போடும் மரியாதையோடும் இனி வாழ நான் வழியை அமைத்து கொடுத்திருக்கின்றேன். உன் வாழ்க்கை ஜொலி ஜொலிக்கப் போகின்றது. நல்ல ஒரு உருவத்தை இப்பொழுது பெற்று விட்டது. கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி விட்டது. அழகாக மாறி இருப்பதை என் கண் முன்னால் நான் இப்பொழுது பார்த்து மகிழ்கின்றேன். உன் வேண்டுதல்கள் ஒவ்வொன்றாகவே இனி பலிக்க தொடங்கிவிடும். ஒவ்வொரு நிமிடங்களும் மிகவும் முக்கியமானது. உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் சற்று கூர்மையாக கவனித்து உன் வாழ்க்கைக்கு நீ செய்து கொள்ள வேண்டிய பல நன்மைகளை தானாகவே உன் கரங்களை கொண்டு நீயே செய்து கொள்வாய். ரசித்து ரசித்து மகிழ்ந்து வாழ்ந்து பார். இந்த வாழ்க்கை அழகாக தெரியும். விரக்தியோடு பார்க்காதே இந்த வாழ்க்கையை, சாபமாக நினைக்காதே. உனக்காக கிடைக்கப்பட்ட வரம் இது. நீ நம்பும் விதத்தில்தான் உன் வாழ்க்கை இருக்கின்றது. நல்லதே நடக்கும்.